பணம் இந்த ஒற்றை பொருள்தான் இன்றைக்கு உலகத்தையே இயங்க வைக்கிறது. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்கிறார் திருவள்ளுவர். ஆம், பொருளை தேடியதாகவே நம் வாழ்க்கை பொருளற்று போகிறது. உண்மையில் எது செல்வம்? எது செல்வம் என்பதை விட எது செல்வத்தை உடைக்கும்? திரிகடுகம் நமக்கு சொல்லுகிறது. தன்னை வியந்து தருக்களும் தாழ்வின்றி கொன்னே வெகுளி பெருக்களும் முன்னிய பல்பொருள் வெஃகும் சிறுமையும் இம்மூன்றும் செல்வம் உடைக்கும் படை என்று சொல்லுகிறது திரிகடுகம். ஒருவன் தன்னைத்தானே உயர்த்தி பேசிக் கொள்ளுதலும், எதற்கெடுத்தாலும் பிறரின் மேல் கோபம் கொள்ளுதலும், பார்க்கின்ற பொருளையெல்லாம் இது நம்முடையதாக இருக்கக்கூடாதா, இந்த வீடு நம்முடையதாக கூடாதா, இந்த வண்டி நம்முடையதாக இருக்கக்கூடாதா என்று வெக்குகிற அந்த தன்மையும் இவையெல்லாம் உங்கள் செல்வத்தை உடைக்கும் படைகள் என்று சொல்லுகிறது திரிகடுகம். அப்படியென்றால் எது செல்வம்? இதற்கு நேர் எதிரான கருத்துக்களை அப்படியே செல்வமாக்கி தருகிறது திரிகடுகம். பிறர் தன்னை பேணுங்கால் நாணலும், பேணார் திறன்வேறு கூறில் பொறையும், அறவினையை காராண்மை போல ஒழுகுதலும் இம்மூன்றும் ஊராண்மை என்னும் செருக்கு. மற்றோர் தம்மை புகழும் பொழுது வெட்கப்படுதலும் நாணுதலும், தம்மை பிடிக்காதவர்கள் தம்மை தூற்றும் பொழுது அதற்கு கோபம் கொள்ளாமல் இருத்தலும், எந்த கைமாறும் எதிர்பாராது மழையைப் போல மற்றோருக்கு செல்வத்தை கொடுத்து உதவுவதும் இம்மூன்றும் செல்வமாக அமைகிறது, அதுவே செல்வமாக அமைகிறது என்கிறது திரிகடுகம்.